Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினை அரிசியில் புட்டு செய்ய போகிறேன். இது வந்து தினை அரிசி. இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து உலர்த்தணும். நல்லா உலர வச்ச பிறகு மிக்சியில் மாவு மாதிரி திரிச்சிக்கலாம். திரித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா தண்ணி விட்டு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா ஊறின பிறகு நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஊறிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல் உள்ள பாத்திரத்தில் அப்படி ஒரு துணியை போட்டு இதிலேருந்து அந்த தினையை வந்து போட்டு வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. நல்லா உலர்ந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் பவுட்ரு பண்ணலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த தினையை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து இட்லி பானையில் வச்சு என்ன செய்யணும், அவிக்கணும். கொஞ்சமாக சுகர் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு நம்ம என்ன செய்யலாம், ஆவியில் அவிக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து அவியுதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இப்படி மூடி இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், அவிஞ்சிட்டு நம்ம இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம நல்லா அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம வந்து ஒரு டம்ளரில் வச்சு என்ன செய்ய போகிறோம், எடுக்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள் தேங்காய் துருவலையும் இந்த புட்டும் சேர்த்து நான் என்ன பண்ணியிருக்கேன், சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வச்சுட்டு நம்ம வந்து இப்படி திரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் கிடச்சிருக்கு. இதே மாதிரி வச்சு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செய்து பாருங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.